ஸோ வரலட்சுமி நோன்பு வந்து ஆகஸ்ட் பதினாறு வருது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வீடெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடையே கலைச்சி போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ இதான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா நம்மளுக்காக வந்து காஃபி ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. ஹாய்மா.
அப்போ தான் எடுத்த வீடியோ தான் இது.
இப்போ அழகாக க்ளீன் பண்ண போகிறாங்க.
சரி, நாங்கள் வந்து வேலை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வந்து போட்டுட்ருந்தேன்.
யார் க்ளீன் பண்ண போகிறா? அம்மா மட்டும் க்ளீன் பண்ண போகிறாங்க. உள்ள நானும் ஹெல்ப் பண்ணுவேன்.
ஸோ டீ குடிச்சிட்டோன்னா அடுத்து வந்து கடற்கடன்னு வேலை பார்க்கலான்னு பாருங்கள்.
அம்மா ஒரு வாட்டி வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலைச்சி போட்டிருக்கோம். தேவையானது தேவையில்லாதது எல்லாமே வந்து கலைச்சி போட்டு தான் நாங்கள் எப்போவுமே க்ளீன் பண்ணுவோம்.
அங்கங்கே துணியா அப்படியே இதுவாக இருக்குது.
அதனால் இந்த தடவையும் பார்த்திங்கன்னா எல்லாமே தேவையில்லாத ஐட்டம் வந்து இந்த தடவை நிறைய நான் வந்து தூக்கி போட்டுட்டேன். ஸோ டீகல்டரிங்கிறது ஒரு
அவளுக்கு மட்டும் காஃபி ஆற்றிக்கிட்டு எனக்கு பாலே ஆற்றாம வச்சுருக்காங்க.
ஒரு நல்ல மெத்தடு. அதாவது நம்மளுக்கு என்ன தேவையில்லை, ரொம்ப நாள் நம்ம எதுவும் யூஸ் பண்ணலை, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத பொருள், அதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம் இருந்தோம்னா நம்ம வீடு
அம்மா எனக்கு பால் ஆற்றித்தாங்க.
ஸோ நிறைய வேலை இருக்குது.
குப்பையாக இருக்கும், டஞ்சனாக இருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாகவே இருக்காது.
எல்லா வேலையும் பண்ணணும். செய்யற வரையும்
வீடை பார்த்தாலே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்,
பொருட்கள் நிறையா இருந்தாலே நம்மளுக்கு வந்து நிறைய வேலை இருக்கும்.
கொஞ்சம் என்னையும் திட்டணும்.
ஏன்னா அந்த பொருட்கள் எடுத்து வைக்கணும், க்ளீன் பண்ணணும், செய்யணும்.
வெளியில வச்சு திட்டி வேலையை
அப்படி இல்லாமல் அதை அப்படியே வச்சுருந்தாலும் அதில் ஃபுல்லாக தூசி அடைஞ்சு அதுவும் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி
வந்து காஃபி குடிச்சிட்டு திரும்ப வந்து வேலையை ஸ்டார்ட்.
எல்லாரும் வந்து வேலை செஞ்சதுக்கு அப்புறம் தான் காஃபி பிரேக் எடுப்பாங்களாம்.
வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு வைபாகவே இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா
நான் வந்து
முன்னாடியே ஒரு காஃபி குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
என்னென்ன பொருள் வந்து உடஞ்சிருக்கு, தேவையில்லாமல் இருக்குது, நல்ல பொருள் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே கண்ணை
பாதி வேலை முடிஞ்சிருச்சு எங்க வேலை எல்லாம்
எல்லாம் என்னோட ஹெல்ப்பால்.
மூடிட்டு தூக்கி போட்டுட்டேன். ஸோ இது கொஞ்சம் கூட எடுத்து கொஞ்சம் யோசித்தா கூட அதை எடுத்து வச்சுருவோம் அந்த பொருளை.
ஸோ வீட்டையே ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியிருக்கோம். எங்க
அதனால் அதை கொஞ்சம் கூட யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கட கட கடன்னு பார்த்திங்கன்னா தேவையில்லாத பொருளெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற பொருளையே நல்லா வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருந்தேன்.
ஸோ காஃபி குடிச்சிட்டு வந்துடலாம். உங்களை வந்து மீட் பண்ணுறோம்.
நிறைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசைப்பட்டு வாங்குகிறோம், பட் ஆனால் வந்து அதை யூஸ் பண்ண மாட்டோம். சரி, யாராவது யூஸ் பண்ணுறவங்களுக்காகவாது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வந்து கிளியர் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய ஐட்டம்ஸ் வந்து இந்த தடவை கிளியர் பண்ணிட்டேன். அது மாதிரி ட்ரெஸ்ஸும் கூட பார்த்திங்கன்னா நம்ம எப்படியும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு தான் இருக்க போகிறோம், எடுக்காமல் இருக்க மாட்டோம் கரெக்டாக. ஸோ எடுக்கிற ட்ரெஸ்ஸை நல்ல ட்ரெஸ்ஸெல்லாம் சரி ஒரு தடவை நம்ம ரெண்டு மூணு டைம் போட்டுட்டோமா, ஒரு நிறைய டைம் போட்டிருப்போம் இல்லையா ட்ரெஸ்ஸஸ், அதெல்லாம் அப்படியே வந்து நம்ம வந்து இது பண்ணிடணும், டீகல்டரிங் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ வந்து நம்ம புது ட்ரெஸ் வர்றதுக்கு நம்ம வந்து ஸ்பேஸ் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அப்படி இல்லாமல் அதையும் வச்சுட்டு இதையும் வச்சுக்கிட்டே இருக்கிறது அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தான் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும். அதை வந்து வைக்கிறதுக்கு இடம் தேடணும், அதுக்கப்புறம் அதை நீட்டாக இது பண்ணணும் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வந்து இந்த தடவை நான் வந்து எடுத்து போட்டுட்டோம். ஸோ எவ்வளோ எடுத்து போட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கணக்கே இல்லை. நிறைய பேக் பேக் பேக்காக எடுத்து வச்சுட்டு சிலது யூஸ் பண்ணாததெல்லாம் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுத்துட்டோம். மற்றதெல்லாம் வந்து நம்ம அந்த பழைய பொருட்கள்லாம் எடுப்பாங்களே அந்த கடைக்கு போட்டாச்சு. பாத்திரமும் கொஞ்சம் கீறல் விட்ட பாத்திரம் கொஞ்சம் உடஞ்ச பாத்திரம், சில்வர் பாத்திரம்லாம் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா தேவையானது எது தேவையோ அதை மட்டும் வச்சுருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கீறல் விட்ட பழைய பாத்திரம், துரு பிடிச்ச பாத்திரம் அதெல்லாம் வந்து எல்லாமே கடைக்கு போட்டுட்டு, அது மாதிரி தே தேவையில்லாத புக்ஸும் நிறையா இருந்தது. ஸோ புக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்துகிட்டு வீடையே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மாற்றிட்டோம். எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பயங்கரமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வரலட்சுமி நோம்புக்கு வந்து நம்ம வீட்டை வந்து நல்லா ரெடி பண்ணலாம். இந்த தடவை வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் நாங்கள் வந்து ஏதாவது சேஞ்சஸ் நட சேஞ்சஸ் இருக்கும். அந்த பூஜையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அதுமாதிரி இந்த பூஜையிலையும் ஒரு சேஞ்ச் பண்ணணும், அதை விட பெட்டராக பண்ணணும். போன வருஷம் நம்ம பண்ணதை விட பெட்டராக பண்ணணும், அப்படி தான் எல்லாத்துக்குமே தோணும் இல்லையா? அதனால சரி இன்னும் நல்லா வந்து பெ பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். பாப்பா வந்து எனக்காக வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. நிறைய வந்து நாங்கள்லாம் நானும் பாப்பாவும் வந்து பேசிகிட்டே வந்து செய்வோம். அவள் நல்லாவே க்ளீன் பண்ணுறதுனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுறது, வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணுறது அதெல்லாம் வந்து அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதில் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுவாள். வீட்டெல்லாம் பெருக்குனா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக வந்து பெருக்குவாள். அவ்வளோ நீட்டாக இருக்கும். எல்லாமே நீட்டாக வச்சுப்பா அவள். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் தான், அவள் தான் கொஞ்சம் கொஞ்சம், நான் கூட அப்படியே கொஞ்ச நேரம் டயர்டாகி உட்காந்தா கூட அவள் தான் இல்லைம்மா இது முடிச்சிடலாம், இது மட்டும் தானே கொஞ்சம் தான் இருக்குது கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு மோட்டிவேட் ஆகும். என்னை வந்து மோட்டிவேட் பண்ணால் பண்ணி நாங்கள் வந்து செஞ்சுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாம்பன் சுவாமிகள் விளாக் போட்டிருப்பேன். அதுக்கு மறுநாள் சாட்டர்டே இருந்து நாங்கள் சாட்டர்டே கொஞ்சம் களைச்செல்லாம் போட்டிருந்தோம். சண்டே அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே தான் இந்த ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ எது எது தேவையில்லை, தேவை இருக்குது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மேலே வைக்கிறதெல்லாம் மேலே வச்சுட்டு கிச்சனையும் நிறையா பொருள் வந்து எடுத்துட்டேன். எது தேவையானதோ அதை மட்டும்தான் வச்சுருக்கேன். மற்ற எந்த பொருளும் இல்லை. ஏன்னா எல்லா பொருளும் இருந்தால் எல்லா பொருளையும் எடுத்து யூஸ் பண்ணுவோம். எல்லாத்தையும் வந்து சிங்கில் போடுவோம். தொ விளக்குறதுக்கே பார்த்திங்கன்னா நிறைய பாத்திரம் வந்து நமக்கு சேர்ந்துரும். எப்போ பார்த்தாலும் வந்து பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது கடுப்பாக இருக்கும். அதனால் வந்து நம்ம அளவான பாத்திரம் வச்சுட்டு அளவாக வந்து வேலை செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிட்ருக்கு. அடுத்து வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எங்கெங்கே எந்தெந்த பொருளாக வச்சுருக்கேன், வீடு வந்து எப்படி க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோலாம் உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் பொண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.